ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் வேலை. ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் நான் வந்து போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ காரில் யூஸ் பண்ணுற CLUTCH, BRAKE and ACCELERATOR இது மூணு பற்றி தான். ஸோ இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் செப்பலோடு வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். பொதுவாக வந்து நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வந்து செப்பல் அவுத்துட்டு தான் அந்த CLUTCH, BRAKE, ACCELERATOR வந்து யூஸ் பண்ண சொல்லுவாங்க. செப்பல் அவுத்துருங்க அப்படின்னுவாங்க. இது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். கேட்டாக்கா ஃபீலிங் ஆகாது, காலுக்கு ஃபீல் ஆகாதுன்னுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ஆரம்பத்தில் நம்ம எல்லாமே டிரைவிங் கற்றுக்கும் போதோ, இந்த ஸ்டேரிங் புடிதாக இருக்கட்டும், கீர் போகிறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒன் ஆஃப் the feeling தான். இந்த கிளச்சும் பார்த்தீங்கன்னா BRAKE அண்ட் ஆக்சிலேட்டர் கூட ஒரு ஃபீலிங்ஸ் தான். ஒரு த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீல் வந்து நமக்கு புரிஞ்சு போகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். குழந்தைங்க வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தை நடக்கும் போதோ ஓடும் போதோ நம்ம ஒரு ஷூ வாங்கி கொடுத்தா அந்த குழந்தை அதை போட்டு ஓடும் போதோ கீழே விழும். நம்ம என்ன பண்ணுவோம்னா உடனே இல்லை இல்லை வேணாம் நீ ஷூவே போடாதுன்னு சொல்ல மாட்டோம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டாக்க அந்த குழந்தை நடக்க ஆரம்பிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த ஃபீல்ன்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான். இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் அந்த CLUTCH அண்ட் BRAKE ஆக்சிலேட்டரை செப்பல் போட்டு ஒரு யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு த்ரீ டேஸில் ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு அந்த ஃபீல் ஆகிடும். நீங்கள் ஷூ கூட போட்டு கூட நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஓட்டலாம். இதை வந்து ஏன் வந்து இப்போ பொதுவாக டிரைவிங் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா போய் உட்காந்தோடனே முதல்ல கிளச்சை வந்து பிரேக்கை யூஸ் பண்ணுறது முன்னாடி செப்பல் அவுத்துற சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செஷனில் ஒரு அஞ்சு பேர் வந்து டிரைவிங் கற்றுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு செஷன் போகும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி பேர் கற்றுப்பாங்க. இருபத்தஞ்சி பேரும் ஒரு ஒரு ஆள் அஞ்சு முறை ஆறு முறை கிளச்சு வேகமாக விட்டு கிளச்சு வேகமாக விட்டு அந்த கிளச்சு டேமேஜ் ஆச்சுன்னா அந்த டிரைவிங் ஸ்கூல் கார் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கிளச்சு பிளேட்டே மாற்றுற மாதிரி ஆகிடும். ஸோ ரொம்ப வந்து பெரிய எக்ஸ்பென்சிவ் ஆகுது. ஆனால் ஆரம்பத்தில் வந்து இந்த கிளச்சை விட்டுக்கும் ஃபியூல் ஆகாமல் கொஞ்சம் வேக வேகமாக விட்டு தான் இன்ஜின் ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க டிரைவிங் ஸ்கூலில், ஸோ செப்பல் அவுத்துருங்கன்றாங்க. ஓகே, நீங்கள் செப்பல் அவுத்துட்டு உங்கள் ஃபீலிங்கு, ஸ்டேனிங்கு, லெஃப்ட் ரைட்டெல்லாம் பிரேக் எல்லாம் கற்றுக்கின பிறகு நீங்கள் மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஒரு செப்பல் போட்டு பழகிக்கணும். ஐ ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையும். ஆரம்பத்தில் நீங்கள் ப பண்ணாமல் ப்ராக்டிஸ் பண்ணனா அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நீங்கள் எப்பவுமே வந்து நீங்கள் செப்பல் போட்டு ஓட்ட மாட்டீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த செப்பல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு வந்து வந்து ஆரம்பத்தில் நீங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் ஃபீலிங் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு செப்பல் போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அது எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் போடாமல் நீங்கள் கார் ஓட்டும் போது உங்கள் காரை வந்து ஒரு டிரைவர்ஸோ இல்லை வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்து ஷூ போட்டுருந்தா இந்த கார் ஓட்டுறாங்கன்னா அவங்க ஓட்டி முடிச்சோன்னா நீங்கள் செப்பல் போடாமல் அந்த காரை ஓட்டுவீங்க. ஸோ அவங்க ரோட்டில் நடந்து வரும்போதோ ஏதோ இப்போ நிறைய அக்லீஸ்லாம் வந்து மிதிச்சுட்டு வருவாங்க. ஸோ அவங்க ஓட்டுவாங்க. அப்புறம் நீங்கள் ஓட்டும் போதோ உங்கள் காலில் அது வந்து அந்த அழுக்கெல்லாம் படியும். நம்ம எவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கும், பட் அதில் மட்டும் ஏன் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணணும்? அதில் மட்டும் நீங்கள் செப்பல் வந்து ஓட்டும் போதோ நம்ம கால் கண்டிப்பாக வந்து ஸோ டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் மீன் அந்த அக்லீஸ் எல்லாம் டச் ஆக வாய்ப்பு இருக்கும். அண்ட் ஒன் மோர் திங், நீங்கள் செப்பல் போட்டு ஓட்டுறதுனால நீங்கள் லாங் ட்ரைவ் பண்ணால் கூட அந்த ரப்பர் புஷ் வந்து நம்ம காலை வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணும்போதோ காலை எரிய ஆரம்பிச்சிடும். மேபி நீங்கள் வந்து செப்பல் போடாமல் இந்த கார் ஓட்டும் போதோ ஒரு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டும் போதோ கால் எரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கால் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு செப்பலோ இல்லை ஷூவோ போட்டு ஓட்டும் போதோ நல்ல டிஸ்டன்ஸ் கொடுக்கும், கீழே வந்து அந்த ஃப்ளோரில் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து செப்பல் அண்ட் ஷூ போட்டு ஓட்ட ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான், இது வந்து பெரிய ரிஸ்க்லாம் கிடையாது. நான் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு கிரவுண்டில் ஒரு காலி ரோட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மணி மூணு நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே அதுக்கப்புறம் நீங்கள் ஷூ செப்பல் எல்லாம் போட்டு ஓட்டலாம். அடுத்து வந்து உங்களுடைய இப்போ நான் போட்டிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கிளச்சை ரிலீஸ் பண்ணுறது one two three four. So accelerator கொடுக்குறது காலை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்லாண்டிங் அப்படியே ஆக்ஸ் கொடுக்கணும் உங்களோட பிரேக்கு. ஸோ கிளச்சை அழுத்தும் போது பிரேக் மேலே கால் வரணும், கிளச்சை விட்ட பிறகு தான் ஆக்சிலேட்டரை கால் போகணும். பொதுவாக எல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆக்சிலேட்டர் கொடுங்க கிளச்சை விடுங்கன்னு வாங்க. அது ரொம்ப தப்புங்க. முதல்ல ரிலீசிங் கிளச், தென் ஆக்சிலேட்டர். கிளச்சை அழுத்தும் போதும் ஆட்டோமேட்டிக்காக பிரேக் மேலே கால் வந்துடணும். ஸோ கிளச்சை அழுத்தினா பிரேக்குக்கு வேலை, கிளச்சை விட்டால் ஆக்சிலேட்டருக்கு வேலை. இதுதான் கான்செப்ட். வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ எந்த கமெண்ட் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். Thank you very much. Thank you.
Hi friends, நான் தான் உங்கள் வேலன். அனைவருக்கும் வணக்கம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த பெடல் பற்றி கேட்டிருக்கீங்க, பெடல் ஆப்ஷன் பற்றி. ஸோ பொதுவாக பெடல் பற்றி சொல்லணுன்னா எல்லாமே என்ன சொல்லணும்னா ஏபிசின்னுவாங்க, ஆக்சிலேட்டர், BRAKE, CLUTCH அப்படின்னுவாங்க. என்னுடைய அட்வைஸ் படி யாருமே வந்து ஏபிசின்னு சொல்லாதீங்க. ஏன்னா ஆக்சிலேட்டர்ஸ் ஆக்சிலேட்டர் வந்து it's very டேஞ்சரான பார்ட்டு. ஒரு புதுசாக கற்றுக்குறவங்க யாருமே வந்து ஆக்சிலேட்டரு, பிரேக்கு, கிளச்சுன்னு சொல்லாதீங்க. ஸோ முதல்ல நீங்கள் கற்றுக்க வேண்டியது கிளச்சு அண்டு பிரேக்கு. ஸோ முதல்ல வந்து இந்த கிளச்சை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த ஹீல் வந்து ஃப்ளோரில் சப்போர்ட்டில் இருக்கணும், டோ வந்து இங்கே இருக்கணும். இந்த டோ வந்து டோவும் அந்த அந்த லிவரும் பெடல் லிவரும் அளவாக இருக்கணும். ஸோ நான் கிளச்சு ப்ரெ ப்ரெஸ் பண்ணுறேன். கிளச்சை ப்ரெஸ் பண்ண பிறகு நீங்கள் கிளச்சை விடும் போதோ ஃபோர் லெவலில் விடணும். ஸோ ஒன்லேருந்து டூ, டூலேருந்து த்ரீ, த்ரீலேருந்து ஃபோர். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அழுத்திட்டீங்க. இந்த ஒன்லேருந்து டூ வரைக்கும் கார் மூவ் ஆகாது, டூவில் தான் கார் மூவ் ஆகும். ஸோ டூ டூ த்ரீ தான் வந்து அந்த ஃபஸ்ட் கியருடைய ஃபுல் ஸ்பீடு. மேபி எட்டு கிலோமீட்டரும் ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடாக இருக்கும். த்ரீ அண்ட் ஃபோர் எம்டி. அதனால் நீங்கள் வந்து CLUTCH மேலேயே கால் வைக்காதீங்க அப்படின்னு யாரும் சொன்னாலும் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த ஃபோர் அண்ட் த்ரீ வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் இருக்காது. ஸோ இன்னும் முறை சொல்கிறேன், கிளச்சை அழுத்துறீங்க, ஹீல் சப்போர்ட் பண்ணுறீங்க, மெதுவாக ஒன் டூ, இந்த டூவில் தான் கார் மூவ் ஆகும். டூ டூ த்ரீ தான் வந்து அந்த ஒரு எட்டு கிலோமீட்டர் ஸ்பீட் இருக்கும். ஆஃப் கிளச்சுன்றது ஒன்லேருந்து டூ இந்த கார் மூவ் ஆகும். இந்த டூ அண்ட் ஆஃப் தான் வந்து ஆஃப் CLUTCH. இதுதான் வந்து கிளச்சு வந்து ஆஃப் கிளச்சில் ஹோல்டு பண்ணுற விஷயம். ஸோ நீங்கள் கிளச்சை அழுத்துட்டீங்க, ஒன்லேருந்து டூ அது எங்கே பைண்டிங் ஆகுதோ, கிளா இன்ஜினும் பாடியும் எங்கே லிங்க் ஆகுதோ அதுதான் two. So again two to three, three to four, இது வந்து CLUTCH லெவல். அடுத்து பார்த்தீங்கன்னா BRAKE. BRAKE பார்த்தீங்கன்னா பொதுவாக நைன்டி டிகிரியில் இருக்கணும். ACCELERATOR இப்படி ஸ்லாண்டிங் இருக்கணும் இப்படி. இப்போது இது ஏன் வந்து இந்த இந்த பெடல் கீழே இறக்கி வச்சுருக்காங்கன்னா, பொதுவாக நம்ம வீட்டில் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா சோஃபாவில் உட்காந்து கூட அந்த கால் வந்து வி ஷேப்பில் தான் இருக்கும், வி ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த we shape தான் வந்து நம்ம காலுக்கு ரிலாக்ஸு. ஸோ BRAKE வந்து நம்ம இந்த மாதிரி நைன்டி டிகிரிலையும் ACCELERATOR லைட்டாக ஸ்லாண்டிங்லேயே இருக்கணும். ஸோ வந்து BRAKE வந்து brake one, brake two, brake த்ரீன்னு அடிப்பீங்க. ACCELERATOR நீங்கள் லைட்டாக கிராஜுவலாக கொடுப்பீங்க. எந்த காரணத்துக்கு கொண்டும் இப்படி காலை தூக்கி தூக்கி வைக்கக்கூடாது. இப்படி தூக்கி தூக்கி வச்சிங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு உங்கள் காலில் இந்த பக்கம் வர்றதுக்கு நம்ம லேட் பண்ணிட்டாலே போதும், கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும். ஸோ கால் இங்கே இருக்க போது லைட்டாக காலை இப்படி ஸ்லாண்டிங் இப்படி பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து clutch releasing method and braking and accelerator. இந்த மெத்தட் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் கார் ஓட்டுங்க. இதெல்லாம் பொதுவாகவே ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த கஷ்டத்தை பார்க்காம நீங்கள் இதை கரெக்டாக கற்றுக்கினீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்தில் இந்த CLUTCH இன்ஜின் ஆஃப் ஆகுது, BRAKE ஹெவியாக அடிச்சிடுறோம், இல்லை ACCELERATOR ஹெவியாக கொடுத்துட்றோம் அப்படின்ற எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. So all the best, thank you.